வண்ணத் தமிழழகு, அதை வாசிக்கும் போதழகு, முத்துச் சரம்போலே தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே தெல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு, Tamil பேசும் நாமும் அழகு.
அருமை அருமை,
ஐயா, விருதுகளுக்கே விருந்து படைக்கக்கூடிய வித்தகர் வாழக்கூடிய இந்த விருதுநகர் மண்ணுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி, அவையோருக்கும் சபையோருக்கும் அடுத்த வணக்கத்தை சொல்லி விவாதத்துக்குள்ள போவோம்.
நல்லா
நிம்மதியான வாழ்க்கையை யார் வாழ்றாங்க? ஐயா, நிதர்சனமான உண்மையா சொல்றேன், மனம் படைத்தவரால் மட்டுமே வாழ முடியும்.
நல்ல மனசு.
நல்ல மனசு, நல்ல மனசு.
சரி,
ஐயா, பணத்தாலையும் படிப்பாலையும் நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு சாமி சிலை மாதிரி வடிவமைக்கலாம். ஆனா அந்த சிலையை கையெடுத்து கும்பிடுறதுக்கு நல்ல மனசுதான் வேணும். ஐயா, நிம்மதி நிம்மதின்னு சொல்றோம். இந்த வாழ்க்கையில நிம்மதி இருந்தா ஒரு நிமிஷம் கூட வீணாகாது. ஆனா அதே வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையை ஒரு நிமிஷத்துல காணாம போயிரும்யா.
அப்படி சொல்லுங்க.
இதுதான் ஐயா உங்ககிட்ட கேட்க, இப்ப வாழ்க்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது லைஃப்னு நினைக்கிறேன்.
ஐயா காடா சொல்லாம லைட்டா முடிச்சிட்டாங்க. ஐயா, இப்ப வாழ்க்கைன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாமியார்ட்ட போய் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், வெந்ததை தின்னு விதி வந்தா சாவு போ, இதுதான் அவரோட வாழ்க்கை, அவ்வளவுதான்.
போ, அவரை பொறுத்த மட்டும் அவ்வளோதான்,
அப்படியே இங்க வந்த ஒரு மாணவன்ட்ட ஏன்ட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் வச்சா கொண்டாட்டம், லீவ் விட்டா திண்டாட்டம், இதுதான் எங்களோட வாழ்க்கை.
அவ்வளோதான்.
இதே ஒரு நடிகர்கிட்ட போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் இருக்கிற மேக்கப் சார், இல்லைன்னா பேக்கப்பு, இதுதான் ஒரு நடிகரோட வாழ்க்கை.
ம்
ஒரு அரசியல்வாதிட்ட போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல எலெக்ஷன், அப்புறம் தான் கலெக்ஷன், இதுதான் அவரோட வாழ்க்கை. இதுல இந்த வாழ்க்கையில நாம எல்லாரும் பணத்தை தேடி ஓடிட்டு இருக்கோமே தவிர நிம்மதியை தாண்டி ஓடிட்டு இருக்கோமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
பஸ்ஸை பிடிக்க சில பேர் பஸ்ஸை முந்தி ஓடிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் தான் ஏற போகணும், அதையே தாண்டி ஓடுறான்.
அந்த மாதிரிதான் என் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நிம்மதியா வாழணும் அப்படின்னா ஒரு மனிதனை மனிதனா மட்டும் இல்ல, நல்ல புனிதனாவும் மாத்தக்கூடிய ஒரு நல்ல மனசு தாங்கய்யா. நல்ல மனசு படைச்சவங்களுக்கு, நல்ல மனசு படைச்சவங்களுக்கு நமக்குள்ளே ஒரு உதாரணம் சொல்றேன்யா. இதே விருதுநகர் மண்ணில் பக்கத்துல அருப்புக்கோட்டை தாலுகாவில் குள்ளூர் சந்தை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல 1920 பிறந்தவர் ஒருவர் 1940 மொரிசியஸுக்கு போறாரு. அங்கேயே இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி 1992 அந்த நாட்டுக்கே ஜனாதிபதி ஆயிறாரு.
ம் பாருங்க எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க.
நாட்டுக்கே ஜனாதிபதி ஆயிறாரு. விருதுநகருடைய மன்னன் ஜனாதிபதியா இருக்கார். 1996 தான் விட்டு போன 56 வருஷத்துக்கு முன்னாடி விட்டு போன அந்த மண்ணை நினைச்சு பார்க்கிறாருயா. குள்ளூர் சந்தை ஊரை நினைச்சு பார்த்து அந்த மக்களுக்காக செய்யறதுக்காக அங்க இருக்கக்கூடிய நீர்த்தேக்கம், ரிசர்வாயர் நீர்த்தேக்கத்துக்காகவும் அந்த மக்களுக்கு நல்ல சாலை போட்டு கொடுக்கறதுக்காகவும் 1996 தமிழக அரசுக்கு பணம் அனுப்புதாரியா. அந்த ஒரு நல்ல உள்ளந்தாயா விருதுநகரை சேர்ந்த வீராசாமி ரெங்காடு அப்படிங்கிறது.
அடே அப்பா, அடே அப்பா.
ஆ
எத்தனை ஜனாதிபதிகளுக்கு அவரும் தான் 56 வருடங்களுக்கு முன்னாடி விட்டுட்டு போன தன்னுடைய மண்ணை நினைச்சு பார்க்கறது, மண்ணுக்கு மக்களுக்காக சேவை செய்யறது. ஐயா, சேவையை கூட தேவைக்காக பண்றவன் தான் பணக்காரன். ஆனா தேவையே சேவையா பண்றவன் நல்ல மனம் படைச்சவன்.
சாய், அருமையான வார்த்தையா. தேவைக்காக பண்றவன் பணக்காரன், ஆனா தேவையை கூட சேவைக்காக பண்ணணும். ஆ
ஐயா, இந்தியாவில் நோபல் பரிசு வாங்கினவர் 2014 வாங்கினவர் கைலாஷ் சத்யார்த்தி. அவருக்கு 2010 அவரோட சொந்த மாவட்டத்தில் சிறந்த சமூக சேவர் அப்படிங்கிற விருது கொடுக்காங்க. அது கொடுக்கறதுக்கு ஒரு IRS முடிச்ச ஒரு பெண்மணியை கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பெண்மணியை பற்றி சின்ன அறிமுகம் தான். ஒரு அனாதை பெண்மணி, அரசாங்கத்தோட ஆதரவோட வளர்ந்த பெண்மணி. விருதை அனௌன்ஸ் பண்ண உடனே கைலாஷ் சத்யார்த்தி எந்திச்சு வராரு. வரும்போது அந்த பெண்ணு விழிகளிலே கண்கலங்கி வழி தெரியாம நின்றுட்டு இருக்காங்க.
ஆ
ஏன்னா அந்த பொண்ணு வந்து 6வது வயசுல ஒரு கழிப்பறை கழுவிட்டு இருந்த குழந்தை தொழிலாளியா, அந்த குழந்தை தொழிலாளிய மீட்டு எடுத்து வளர்த்து காப்பாத்தி 10ஆம் வகுப்பு வரை தன்னோட சொந்த செலவுல படிக்க வச்சவரியா. இன்னைக்கு அந்த பொண்ணு அரசாங்கத்தோட ஆதரவுல படிச்சு ஒரு IRS தன்னோட கனவு நிறைவேறி இருக்கு. கழிப்பறை தொழிலாளியினுடைய கனவை நிறைவேற்றிய பெருமை கைலாஷ் சத்யார்த்தி போய் சேருதுன்னா அந்த இடத்துல அவரோட பணமோ படிப்போ இல்லையா, நல்ல மனசு மட்டும் தான் இருக்கு.
சபாஸ் சபாஸ், அருமையான வார்த்தை.
இரு கை நீட்டி உதவி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய், இருக்கை உன்னை பார்க்கும் கடவுளாக என்று கூறி நிம்மதியாக வாழ்வது நல்ல மனம் படைத்தவர்களே, மனம் படைத்தவர்களே, மனம் படைத்தவர்களே.
சபாஸ் சபாஸ்.